முதல் வார ராஜாவும் கடைசி வார கூஜாவும். நம்மில் பலருக்கும் ஒரு பொதுவான நிதிப் பழக்கம் உண்டு. மாதத்தின் முதல் வாரம் சம்பளம் வந்தவுடன் கையில் பணம் புரளும்போது நம்மை ஒரு ராஜாவாக உணர்கிறோம். ஆனால் அதே மாதத்தின் கடைசி வாரம் நெருங்குகையில் அடுத்த சம்பளம் எப்போது வரும் என்று தேதியை ஏக்கத்துடன் பார்க்கும் ஒரு கூஜா நிலைக்கு தள்ளப்படுகிறோம். இந்த இரு நிலைகளுக்கும் இடையில் நம்முடைய பணம் எங்கே செல்கிறது? இங்குள்ள பிரச்சினை நாம் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதில் அல்ல, அந்த பணத்தை நாம் கையாளும் விதத்தில்தான் இருக்கிறது. பணத்தை நிர்வகிப்பது என்பது ஒரு பெரிய ராக்கெட் விஞ்ஞானம் கிடையாது. அது சில எளிய விதிகளை புரிந்து கொள்வதன் மூலம் கைவரக்கூடிய ஒரு கலை. இந்த வழிகாட்டி உங்கள் நிதி வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கதையையும் நாம் அன்றாடம் செய்யும் ஆனால் கவனிக்கத் தவறும் எட்டு முக்கிய செலவுகளையும் வெளிப்படுத்துகிறது. குறிப்பிட்ட செலவுகளை சரி செய்வதற்கு முன் செல்வத்தின் தத்துவத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனநிலைதான் நீடித்த செழிப்பை மாதந்தோறும் வரும் ஏற்ற இறக்கங்களிலிருந்து பிரிக்கிறது. ஒன்று. பணத்தின் தத்துவம், சேமிப்பின் அடிப்படை விதிகள். நிதி வெற்றி என்பது வெறும் எண்களை பற்றியதல்ல, அது ஒரு மனநிலையை பற்றியது. பணத்தின் தத்துவத்தை புரிந்து கொள்வது செல்வத்தை உருவாக்குவதற்கான முதல் படியாகும். இது வெறும் கணக்குகளை தாண்டி பணத்துடனான நமது உறவை ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகிறது. இந்த மனநிலை மாற்றத்தை ஒரு சக்தி வாய்ந்த உவமை மூலம் ஆராய்வோம். ஒரு ஞானி திரண்டிருந்த மக்களிடம், பணத்தின் பின்னால் ஓடாதீர்கள், அது ஒரு மாயச்சேறு, இதில் சிக்கிக் கொண்டவர்கள் வாழ்நாள் முழுவதும் துக்கத்திலேயே இருப்பார்கள் என்று உணர்ச்சி பொங்க சொற்பொழிவாற்றினார். மக்கள் ஆரவாரம் செய்தனர். ஆனால் அந்த ஞானியே அந்த சொற்பொழிவை நடத்த பணம் வாங்குகிறார் என்பது அங்கிருந்த யாருக்கும் தெரியவில்லை. இதுதான் பணத்தின் உண்மையான இயல்பு. அதை வெறுப்பது தீர்வல்ல, அதன் சக்தியை புரிந்து ஆள்வதே புத்திசாலித்தனம். இந்திய புராணங்களில் உள்ள சரஸ்வதி மற்றும் லக்ஷ்மி தேவியின் உருவங்கள் பணத்தின் விதியை பற்றிய ஆழ்ந்த பாடத்தை கற்பிக்கின்றன. ஒன்று. சரஸ்வதி, அறிவு. அறிவு மெதுவாகவே நம்மிடம் வந்து சேரும். ஆனால் ஒரு முறை நாம் அறிவை பெற்றுவிட்டால் அதை யாரிடமிருந்தும் பறிக்க முடியாது. அது நிரந்தரமானது. இரண்டு. லக்ஷ்மி, செல்வம். செல்வம் விரைவாக வரக்கூடும். ஆனால் அதை அறிவையும் ஒழுக்கத்தையும் கொண்டு கையாள தெரியாவிட்டால் அது வந்த வேகத்திலேயே சென்றுவிடும். இந்த தத்துவங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதன்மையான கொள்கை மிகவும் எளிமையானது. நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் எவ்வளவு சேமிக்கிறீர்கள் என்பதே முக்கியம். இந்த அடிப்படையான புரிதலுடன் நமது நிதி முன்னேற்றத்தை தடுக்கும் நடைமுறை தவறுகளை இப்போது விரிவாக ஆராய்வோம். ரெண்டு. தவிர்க்க வேண்டிய எட்டு நிதி தவறுகள். இந்த எட்டு பழக்கங்களையும் தோல்விகளாக கருத வேண்டாம். மாறாக இவை உங்கள் நிதி நிலையில் ஏற்படும் கசிவுகள் என்று நினையுங்கள். ஒரு நிதி பயிற்சியாளராக இந்த கசிவுகளை கண்டறிந்து அவற்றை சரி செய்து வீணாகும் பணத்தை உங்கள் இலக்குகளை நோக்கி திருப்பி விடுவதே நமது முதல் வேலை. இரண்டு புள்ளி ஒன்று. தவறு ஒன்று. பிறருக்காக செய்யும் ஆடம்பர செலவுகள்.
இது மற்றவர்களை கவர்வதற்காக அல்லது சமூகத்தில் நம்மை பணக்காரர்களாக காட்டிக்கொள்வதற்காக செய்யப்படும் செலவுகளை குறிக்கிறது. சமூக வலைத்தளங்களில் வரும் படங்களையும் நண்பர்களின் ஆடம்பர பொருட்களையும் பார்த்து ஈர்க்கப்பட்டு தகுதிக்கு மீறி விலையுயர்ந்த கார் அல்லது அலைபேசியை மாத தவணையில் வாங்குவது இந்த தவறுக்கு சிறந்த உதாரணம். இந்த செலவுகளை செய்வதற்கு முன் உங்களை நீங்களே இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த பொருள் உண்மையிலேயே எனக்கு தேவையா? இல்லை, அடுத்தவர்களிடம் நான் பெரிய ஆள் என்று காட்டத் தேவையா? உண்மையான சுயமதிப்பு நீங்கள் வைத்திருக்கும் பொருட்களில் இல்லை, உங்கள் சாதனைகளிலும் மன அமைதியிலும் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இரண்டு புள்ளி இரண்டு தவறு இரண்டு, தள்ளுபடி விற்பனையின் மாயவலை. ஐம்பது சதவீதம் தள்ளுபடி போன்ற விளம்பரங்கள் நம்மை எளிதில் ஈர்க்கின்றன. இந்த தள்ளுபடிகளின் கவர்ச்சியில் ஒரு பொருள் நமக்கு தேவையா என்று கூட யோசிக்காமல் விலை குறைவாக கிடைக்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக வாங்கிவிடுகிறோம். உதாரணமாக, இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சட்டை ஆயிரம் ரூபாய்க்கு கிடைத்தால் நீங்கள் ஆயிரம் ரூபாய் சேமித்ததாக நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் தேவையே இல்லாமல் ஆயிரம் ரூபாய் செலவு செய்துள்ளீர்கள். செயல்பட வேண்டிய டேக்அவே: ஒரு தள்ளுபடி நீங்கள் முன்பே வாங்க திட்டமிட்ட அத்தியாவசியமான ஒரு பொருளின் மீது இருந்தால் மட்டுமே அது உங்களுக்கு லாபகரமானது. மற்றபடி அது உங்கள் பணப்பையை காலி செய்யும் ஒரு தந்திரம் மட்டுமே. இரண்டு புள்ளி மூன்று கடன் மற்றும் மாதத்தவணை இ எம் ஐ. இந்த பழக்கம். அத்தியாவசியமற்ற பொருட்களுக்கு கடன் அல்லது மாதத்தவணை முறையை நம்பியிருப்பது ஒரு ஆபத்தான பழக்கம். இந்த முறை ஒரு பெரிய தொகையை சிறிதாக காட்டினாலும் நாம் அசல் தொகையுடன் கண்ணுக்கு தெரியாத வட்டியையும் சேர்த்து செலுத்துகிறோம். இது குறித்து ஒரு சக்தி வாய்ந்த பழமொழி உண்டு. கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன். பயனுள்ள கடன். வீடு கட்டுவது அல்லது உயர்கல்வி பெறுவது போன்ற சொத்துக்களை உருவாக்கும் கடன்கள் பயனுள்ளவை. ஆபத்தான கடன். நுகர்வோர் பொருட்களை வாங்குவதற்காக பெறப்படும் கடன்கள் நிதி சுதந்திரத்தை பறிக்கும் ஒரு தொடர் சங்கிலியாக மாறிவிடுகின்றன. கண்ணுக்கு தெரிந்த இந்த இ எம் ஐ கடன்களைப் போலவே கண்ணுக்கு தெரியாத சிறிய டிஜிட்டல் செலவுகளும் நம் நிதி நிலையை பாதிக்கின்றன. இரண்டு புள்ளி நான்கு கணக்கில் வராத இணைய வழி பரிவர்த்தனைகள். இன்றைய டிஜிட்டல் உலகில் கியூஆர் கோடுகளை ஸ்கேன் செய்து பணம் செலுத்துவது மிகவும் எளிதாகிவிட்டது. ஆனால் இது ஒரு சிக்கலையும் உருவாக்குகிறது. நம் கையிலிருந்து பணம் செல்வது போன்ற உணர்வே நமக்கு கிடைப்பதில்லை. இதனால் கணக்கில் வராத சிறு சிறு செலவுகள் அதிகரித்து மாத இறுதியில் ஒரு பெரிய தொகையாக மாறி நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்குகின்றன. இங்குதான் நாம் ஒரு முக்கிய நிதி விதியை நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு ரூபாய் சேமிப்பு ஒரு ரூபாய் வருவாய்க்கு சமம் என்று. பரிந்துரைக்கப்பட்ட தீர்வு: ஒன்று, சிறு சிறு தினசரி செலவுகளுக்கு ரொக்க பணத்தை பயன்படுத்துங்கள். அப்போது பணத்தின் மதிப்பு புரியும். இரண்டு, ஒவ்வொரு செலவையும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதுவது அல்லது ஒரு செயலியில் பதிவு செய்வது உங்கள் பண பழக்கத்தை கண்காணிக்க உதவும்.
இரண்டு புள்ளி ஐந்து உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்வது. மனம் கவலையாக இருக்கும்போது ஆன்லைனில் ஷாப்பிங் செய்வதும், மகிழ்ச்சியாக இருக்கும்போது நண்பர்களுக்கு பெரிய விருந்து வைப்பதும் உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் எனப்படும். இது உங்கள் நிதி பிரச்சனையை தீர்க்காது, மாறாக ஒரு புதிய நிதி பிரச்சனையை உருவாக்கும். பணத்தால் உணர்ச்சி பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. மாற்று வழிகள். மனம் நிலை சரியில்லாத போது ஒரு நண்பரிடம் பேசுங்கள், பிடித்த மியூசிக்கை கேளுங்கள் அல்லது சிறிது தூரம் நடந்து செல்லுங்கள். இருபத்தி நான்கு மணி நேர விதி. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு பொருளை வாங்க நினைத்தால் குறைந்தது இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருங்கள். அதற்குப் பிறகு அந்த பொருளின் தேவை உண்மையிலேயே இருக்கிறதா என்று மறுபரிசீலனை செய்யுங்கள். இரண்டு புள்ளி ஆறு பட்ஜெட் இல்லாமல் செலவு செய்வது. வருமானம் எவ்வளவு, செலவு எவ்வளவு என்ற கணக்கு வழக்கு இல்லாமல் இருப்பது உங்கள் பணம் எங்கே போகிறது என்றே தெரியாமல் செய்துவிடும். பட்ஜெட் என்பது உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான கருவியல்ல, மாறாக உங்கள் பணத்திற்கு ஒரு தெளிவான திசையை காட்டுவதற்கான ஒரு வரைபடம். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், என் பணத்திற்கு ஒரு வேலை இருக்கிறதா அல்லது அது வேலை இல்லாமல் இருக்கிறதா? பட்ஜெட் உங்கள் ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு நோக்கத்தை கொடுக்கிறது. பட்ஜெட்டின் அடிப்படை படிகள். ஒன்று, உங்கள் மொத்த வருமானத்தை கணக்கிடுங்கள். இரண்டு, வாடகை, உணவு, போக்குவரத்து போன்ற அத்தியாவசிய செலவுகளை பட்டியலிடுங்கள். மூன்று, மற்ற செலவுகளை கண்காணித்து எங்கே குறைக்கலாம், எங்கே சேமிக்கலாம் என்பதை கண்டறியுங்கள். இரண்டு புள்ளி ஏழு உடனடி திருப்திக்கான ஏக்கம். விளம்பரங்கள் மற்றும் சமூக ஒப்பீடுகளால் தூண்டப்பட்டு ஒரு பொருளை இப்போதே வாங்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுவது உடனடி திருப்திக்கான ஏக்கமாகும். இந்த அவசரத்தில் நாம் வாங்கும் பொருட்கள் பெரும்பாலும் தேவையற்றவையாகவோ அல்லது நமது நிதி நிலைமைக்கு மீறியவையாகவோ இருக்கும். தீர்வு: அத்தியாவசியமற்ற பெரிய செலவுகளை செய்வதற்கு முன் ஒரு குறிப்பிட்ட காத்திருப்பு காலத்தை நீங்களே நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். இது உண்மையான தேவையும் தற்காலிக ஆசையையும் வேறுபடுத்தி பார்க்க உதவும். இரண்டு புள்ளி எட்டு வருமானத்திற்கு ஏற்ப செலவை அதிகரித்தல். வருமானம் உயரும்போது அதற்கேற்ப நமது செலவுகளையும் அதிகரிப்பது ஒரு கண்ணி வழி போன்றது. இதனால் வருமானம் அதிகரித்தாலும் சேமிப்பு அதே இடத்தில்தான் இருக்கும். இதை தவிர்க்க ஒரு பொன்னான வழி உண்டு. பொன்விதி: முதலில் சேமித்து பிறகு செலவிடுங்கள். செயல்முறை: சம்பளம் வந்தவுடனேயே ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை, உதாரணமாக பத்து சதவீதம் அல்லது இருபது சதவீதத்தை தானாகவே வேறு ஒரு சேமிப்பு கணக்கிற்கோ அல்லது முதலீட்டிற்கோ மாற்றிவிடுங்கள். மீதமுள்ள பணத்தில் உங்கள் மாத செலவுகளை செய்ய பழகுங்கள். இது உங்களை ஒரு நிதி ஒழுங்கிற்குள் கொண்டு வரும். இந்த எட்டு தவறுகளையும் சரி செய்வது உங்கள் நிதி விதியை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கான திறவுகோலாகும். மூன்று. முடிவுரை. உங்கள் நிதி வாழ்க்கையை தொடங்க சிறிய படியொன்றை எடுங்கள். ஒன்று, சிறிதாக தொடங்குங்கள். மேலே உள்ள எட்டு தவறுகளில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை உடனடியாக சரி செய்ய முயற்சியுங்கள். இரண்டு, உங்கள் சக்தியை அங்கீகரியுங்கள். கஷ்டப்பட்டு வேலை செய்கிற உங்களுக்கு உங்க பணத்தை எப்படி